ஓம் நமோ நாராயணாய நமக. அன்புடன் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. ஆறாம் அறிவு. ஆறாம் அறிவுன்னா என்னன்னா பகுத்தறிவு. நல்லது கெட்டதுன்றதை பகுத்தறியக்கூடிய அறிவு தான் ஆறாம் அறிவு. இந்த ஐம்புலனறிவுன்றது புலனறிவு. நாய்க்கு வந்து தொடு உணர்வு இருக்கும், இந்த ருசி அறிவு சுவை அறிவு இருக்கும், மோப்ப சக்தி இருக்கும். அடுத்து மூணாவதாக நாலாவதாக கண்ணில் பார்க்கக்கூடிய அறிவு இருக்கும், அஞ்சாவதாக காதில் கேட்கக்கூடிய அறிவு இருக்கும். இது அஞ்சு புலனறிவு அஞ்சும். ஆறாவதாக ஒரு புலன் கண்ணுக்கு தெரியாத புலன் படைச்சா அதான் மனம். அந்த மனம் வந்து யோசனை, சிந்தனை, எண்ணம், உள்ளம், புத்தி, சித்தம், அகங்காரம் இப்படின்னுலாம் சொல்லுவாங்க. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், உள்ளம்னு. அந்த ஆறாவது பகுத்தறிவு நல்லது கெட்டது தெரிஞ்சவன் தான் மனுஷன், மனசு இருக்கவன் தான் மனுஷன். வெறும் அஞ்சு புலனறிவு மட்டும் வச்சுட்டு இருக்கவன் மிருக ஜாதி. மனுஷ ஜாதியாக மாறணும்னா பகுத்தறிவு, சிந்தனை, நல்லது கெட்டதை ஆராய்ஞ்சு அறிஞ்சு நல்லதை மட்டும் செய்யணும், நல்லதை பேசணும், நல்லதை நினைக்கணும், நல்லது தான் நடக்கும். இதுதான் வாழ்க்கையின் இயல்பு. மனுஷன் என்ன மனுஷனாக மாறல. முருகப்பெருமானவருடைய சேனாதிபதி திரு வீரபாகு அவர்களை பார்த்து சொல்கிறார், மனிதா, மனிதர்களெல்லாம் மனிதர்களிட மனுஷ போர்வையில் உள்ள மிருகங்கள்ன்றாரு. இன்னும் அவங்க ஆறாவது அறிவுக்கு வரல. இதுதான் திண்டுக்கல் உயர் திரு மகான் சரவணானந்தர் சுவாமிகள் அவர்கள் சொல்கிறாரு. என்னுடைய குருநாதர், நம்முடைய குருநாதர், தயவு குரல்ன்ற புத்தகத்தில் சொல்கிறாரு. திருக்குறள் மாதிரி தயவு குரல்னு ஒன்று எழுதியிருக்காரு. அதில் சொல்கிறாரு, ஐம்புலனுக்கு அப்பாலாம் ஆறாம் பகுத்தறிவே செம்புல மாமனமாய் தேறு. ஐம்புலனுக்கு அப்பாலாம் ஆறாம் பகுத்தறிவே செம்புல மாமனமாய் தேறு. ஐம்புலனுக்கு அப்பாலாம் ஆறாம் பகுத்தறிவே செம்புல மாமனமாய் தேறு அப்படின்னு சொல்கிறாரு தயவு குரல்ன்ற ஒரு புத்தகத்தில். மனம்ன்றது ஆறாம் அறிவு, கண்ணுக்கு புலப்படாதது. அதை பகுத்தறிவு சிந்தனை நல்லது கெட்டது தெரிஞ்சு நடக்கணும். அவன் தான் மனுஷன். மனசு ப்ளஸ் ஈசன் மனுஷன். மனமுடையவனே மனிதன். மனமில்லாதவன் ஐந்தறிவுக்கும் கீழாக உள்ள ஒரு சாக்கடை புழு. ஆகவே மனிதர்கள் மனிதர்களாக வாழ வேண்டும் என்று பணிவன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த புத்தாண்டு நல்லாளிலே மனிதர்கள் மனிதர்களாக வாழ்வோம். மனிதநேயம் மலரட்டும், ஆன்மநேயம் ஓங்கட்டும். மனிதநேயம் மலரட்டும், ஆன்மநேயம் ஓங்கட்டும். வாழ்க திண்டுக்கல் தயாநிதி சரவணானந்தர் அவர்கள். ஓம் குருவே நமக. ஓம் நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வாழ்க திண்டுக்கல் சரவணானந்த தயாநிதி சரவணானந்தர் அவர்கள். வாழ்க திண்டுக்கல் தயாநிதி திரு சரவணானந்தர் அவர்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.